Avadi A C A pastor Thomas Raj அவர்கள் நம்முடைய சபை ஜெபிக்கிற சபையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் மோகன் சி லாசரஸ் ஒரு மீட்டிங்ல பேசுற வீடியோவை நான் கேட்டேன். அதுல வந்து அவரு மக்கள்கிட்ட சொல்றாரு, ஒரு அஞ்சு நிமிஷம் கூட நீங்க யாரும் ஜபிக்க மாட்டீங்க, ஐந்து நிமிடம் கர்த்தருக்காக ஒதுக்கி ஜபம் பண்ண மாட்டீங்க அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறாரு. அது ஒரு எச்சரிக்கை செய்தியாகவும் அவர் சொல்றாரு. வாங்க அந்த வீடியோவை நம்ம கேட்போம்.
ஒரு ஜெபிக்கிற சபை. கடந்த வாரத்தில் நான் ஒரு செய்தியை கேட்டுக்கும்போது மோகன் சி லாசரஸ் ஒரு பப்ளிக் ஒரு மீட்டிங்கில், கிறிஸ்டியன் மீட்டிங்கில் பேசுகிறார். இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் அஞ்சு நிமிஷம் ஜெபம் பண்றது இல்லை, ஃபைவ் மினிட்ஸ். நான் துக்கத்தோடு சொல்றேன், எச்சரிக்கையா சொல்றேன், நீ கர்த்தருடைய வருகைக்கு வரமாட்ட. நீ ஒரு கோடி காணி கொடுக்கலாம் எனக்கு, நீ எத்தனை லட்சம் காணிக்க கொடுக்கலாம், நீ கர்த்தர் வருகைக்கு வரமாட்ட. நான் இருக்கிற அசந்து போன அந்த செய்தியை கேட்டேன். நீ கோடி எத்தனை கோடி கொடுத்தா போல வந்துருவியா பரலோகத்துக்கு? வரமாட்ட. உன் கோடி பரலோகத்துக்கு கொண்டு வராது, உன் லட்சம் பரலோகத்துக்கு கொண்டு வராது. அவருக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களா என்று எண்ணப்படும்படி விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கன்னு தான் சொல்லியிருக்கு. நீ கர்த்தருக்கு முன்ன நிக்கிறதுக்கு நீ கோடி கோடியா குடுன்னு ஆண்டவர் சொல்லல. இன்னைக்கு வேணுமானா பிரசங்கிமார் சொல்லலாம், கொடுங்கள் கொடுங்கள் கொடுங்கள். கொடுத்தா நீ ஆசீர்வாதமா இருப்ப. நீ கர்த்தருக்கு கொடுத்தா இந்த உலகத்தில் ஆசீர்வாதமா இருப்ப, அவ்வளவுதான். கொடுத்தா உனக்கு திரும்ப கொடுப்பார். ஆனா கொடுக்கறதுனால நீ பரலோகத்துக்கு வரமாட்ட, பரலோகம் வரமாட்ட. அதில் ஆசீர்வாதம் டிவியில சொன்னாரு, நீங்க ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா ஜீவ புஸ்தகம் அவர் கையில தான் இருக்கான், அவர் எழுதி வர பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா, இப்ப இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுத்தா இந்த மாதிரி போகஸ் எல்லாம் இருக்காங்க. ஆண்டவர் ஜீவ புஸ்தகத்தை கையில கொடுத்துட்டாராம், பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா பரலோகத்துக்கு போயிடலாமா? இந்த மாதிரி டிவிகளை பார்த்து உருப்படாம போயிடாதீங்க. ஒழுங்கா டிவிகளை மூடி வைங்க. இதுல உட்கார்ந்து ஆசீர்வாதம் வரும்னு நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க.
மோகன் சி லாசரஸ் அவர்களும் பாஸ்டர் ஆவடி ஏசியா தாமஸ்ராஜ் அவர்களும் ஒரே மாதிரியான எண்ணம் உள்ளவர்கள் தான். ஒரு ஜபம் செய்யணும், கிறிஸ்தவர்கள்னா ஒரு ஜெபிக்கணும், பாட்டு பாடணும், கை தட்டணும், காணிக்கை போடணும் அப்படின்ற ஒரு மனநிலையை உடையவங்க தான். இங்க மோகன் சி லாசரஸ் என்ன சொல்றாரு, நீ கோடி கோடியா கொடுத்தாலும் நீ பரலோகம் போக முடியாது அப்படின்னு சொல்றாரு. ஜெபம் செய்யறேன்னா நீ பரலோகம் போக முடியாது அந்த ஒரு மீனிங்ல அவர் சொல்றாரு. இங்க ஜெபம் செய்யுங்க அப்படின்னு சொல்றவங்க நல்லா தான் இருக்காங்க. எப்படி ஆயிரம் லட்சங்களும் கோடிகளுமா அவங்களுக்கு கொட்டுது, பல லக்ஸரி வசதியான ஒரு வாழ்க்கையை அவங்க வாழ்ந்தாங்க. யாரு? மற்றவர்களை ஜெபம் செய்யுங்கள் அப்படின்றவங்க என்ற அப்படின்னு சொல்றவங்க. இங்க ஜபம் செய்யறாங்க பாருங்க, இவங்க பேச்சை கேட்டு ஜபம் செய்யறாங்க பாருங்க, அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது? மோகன் சி லாசரஸ் ஜபம் செய்யுங்கன்றாரு, அவருடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்குது? இவருடைய பேச்சை கேட்டு ஜபம் செய்து கொண்டோம், தன்னுடைய வேலையை தானே செய்து கொண்டோம் இருக்கிறாங்களே, அவர்களுடைய நிலைமையை நீங்க யோசிச்சு பாருங்க. இப்ப மோகன் சி லாசரஸ் ஜெபம் பண்றாருன்னா அவருக்கு பத்து வேலையாட்கள் வீட்டில் இருக்கும். அவருக்கு அவருடைய வேலையை செய்யறதுக்கு பத்து பேர் இருப்பாங்க. ஆனா நாம ஜெபம் பண்ணிட்டு நாமளே தான் நம்முடைய வேலையை செய்யணும். நம்ம உழைக்கணும், வீட்டு வேலை செய்யணும், மற்ற எல்லாம் பண்ணணும். இப்படி ஜெபம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவரு எல்லாருடைய காணிக்க காசும் வாங்கி பாக்கெட்ல போட்டு இன்னைக்கு லட்சம் கோடிகளமா சொந்தக்காரர்களாக இருக்காங்க. யாரு? ஆவடி ஏசியா தாமஸ் ராஜ் அவர்களும் மோகன் சி லாசரஸ் அவர்களும். ஆனா அவருடைய ஆலயத்துக்கு சென்றோம், பாட்டு பாடியோம், காணிக்க போட்டோம், கைத்தட்டோம், நம்ம செய்தோம். இன்றைக்கு நம்முடைய நிலைமை எப்படி இருக்குது அதை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இங்க பைபிள் என்ன சொல்லுது, இந்த மனிதர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று நம்ம சிந்திக்க வேண்டும். பைபிள் நம்ம வந்து நீங்க எல்லா வேலையும் செய்யாத, எந்த வேலையும் செய்யாத, படிக்காத, உழைக்காத, பணம் சம்பாதிக்காத, நீங்க ஜபமே செய்து கொண்டிருங்கள் அப்படின்னு சொல்லலை. நீங்க ஓடி ஓடி உழைச்சி காசு சம்பாரிச்சு இங்க எடுத்துட்டு வந்து எங்களுக்கு காணிக்க கொடுங்க, சர்ச்சுக்கு காணிக்க கொடுங்க அப்படின்னு பைபிள் சொல்லலை. ஆனா இந்த மனிதர்கள் என்ன செய்யறாங்க பாருங்க, நம்மளை மயக்கிறாங்க, பயமுறுத்துறாங்க. பரலோகம் அப்படின்ற ஒரு வார்த்தையை வச்சு நம்மளை பிளாக்மெயில் பண்றாங்க. வேற ஒன்றும் நடக்கலைங்க. வேற என்ன எந்த வேலை நடக்குதுங்க? இந்த இன்றைய கிறிஸ்தவர்கள் பிளாக்மெயில் பண்ணப்படுகிறார்கள். இந்த மோகன் சி லாசரஸ் அவர்களும் ஆவடி ஏசிய பாஸ்டர் தாமஸ் ராஜ் அவர்களும் பல லட்சம் கோடிகளுமா சேர்த்து வச்சுட்டு இன்னைக்கு சொந்த கட்டிடங்களோட சொந்த வீடுகளோட சுகமா இருக்கிறாங்க. இந்த மனிதர்களுடைய பேச்சை கேட்டு நம்ம எந்த நிலைமையில இருக்கிறோம்? சொந்த வீடு இருக்குதா? ஒரு வாகன வசதி இருக்குதா? பேங்க் பேலன்ஸ் இருக்குதா? இது நம்மளே நாம கேள் கேட்டுக்கொள்ள வேண்டிய ஒரு கேள்வியா இருக்கு. கேட்டுக்கணும். இவ்வளவு நாள் நம்ம சர்ச்சுக்கு போனோமே, ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஒரு சர்ச்சுக்கு போனோமே, இவங்க ஜபம் செய்ய சொன்னாங்கன்னு நம்ம முட்டிக்கால நின்று ஜபம் பண்ணோமே, இன்றைய நிலைமை நமக்கு எப்படி இருக்குது? ஏன் நமக்கு ஒரு வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லை, ஒரு வசதி வாய்ப்பு நமக்கு நமக்கு அனுபவிக்கல அப்படின்னு நம்ம சிந்திக்கிறோம். இந்த பைபிளில் எழுதியிருக்கிறது ஒன்று, ஆனால் இந்த பாஸ்டர்கள் செய்வது சொல்வது வேறு. அதனால நம்ம இந்த நிலைமையில தான் இருக்கிறோம். ஒரு வளர்ச்சி இல்லை. இந்த உலகத்திலே நாம் நமக்கு தேவையான ஒரு பொருட்களை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. நாம் வாழ ஒரு நல்ல வீடு நமக்கு கிடைப்பதில்லை. ஏன்னா நம்முடைய ஒரு நிலைமையை, வாழ்க்கை தரத்தை உயர்த்துக்கு உயர்த்துறதுக்கு இவங்க வேதத்திலிருந்து எந்த விஷயத்தையும் சொல்றது கிடையாது. இவர்களுடைய ஒரு பேங்க் பேலன்ஸ் உயரவும், இவர்களுடைய ஆவடி ஏசிய தாமஸ் ராஜ் அவர்களுடைய வாழ்க்கை தவறு தரம் உயரவும், பேங்க் பேலன்ஸ் உயரவும், அதுக்காக தான் இவங்க வசனங்களை தேடி எடுத்து பேசுறாங்க.
ஆனா இந்த பைபிளானது ஒரு தனி மனிதன், ஒரு குடும்பம், ஒரு குடும்ப தலைவர் எப்படி இந்த உலகத்திலே சமுதாயத்திலே வாழ்க்கை வாழணும், தன்னுடைய குடும்பத்தை எப்படி சீரு சிறப்பமாக கொண்டு போகணும், அதுதான் எழுதி வச்சுக்குது. ஒரு ஜெபம் பண்ணி உன்னுடைய காலத்தை நேரத்தை வீணடிச்சிட்டு, உன்னுடைய சக்தியை விரயம் பண்ணிட்டு, காலத்தை நேர நேரத்தை விரயம் பண்ணிட்டு, உன்னுடைய காசை காணிக்கின்ற பேர்ல எடுத்து போய் விரயம் பண்ணிட்டு நீ வீணா உன்னுடைய வாழ்க்கையை வீணடிச்சுக்காத அப்படின்னு சொல்லுது இந்த பைபிள். ஆனா இத ஜெபம் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாதவர்கள் இந்த மோகன் சி லாசரஸ் அவர்கள். அதனால தான் இன்னைக்கு அஞ்சு நிமிஷம் ஜெபம் பண்ணலையா, பத்து நிமிஷம் ஜெபம் பண்ணலையா, எல்லாம் ஜெபம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. கிறிஸ்தவர்கள் எல்லாரும் ஜெபம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதுல எந்த விதமான ஒரு வித்தியாசமே இல்லை. அந்த காலத்துல இந்த காலம் வரைக்கும் ஒரு மூடத்தனத்திலே முட்டாத்தனத்திலே தான் இருக்காங்க கிறிஸ்தவர்கள். ஒரு பகுத்தறிவு இல்லாத தான் இருக்காங்க. மோகன் சி லாசரஸ் ஜெபம் பண்ண சொன்னா நீங்க முட்டி போட்டு ஜெபம் பண்ணுவாங்க. ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் ஜெபம் பண்ணுங்கன்னா எல்லா சர்ச்சிலையும் இருக்கிற ஆட்களும் அந்த ஒரு அஞ்சு ஈவினிங் அஞ்சரை மணினா அஞ்சரை மணிக்கு ஜெபம் பண்ணுவாங்க. இப்படி இந்த மோகன் சி லாசரஸ் அவர்கள் ஒரு பைபிளின் கருப்பொருள் தெரியாதவர், பைபிளுடைய மையப்பொருள் தெரியாதவர் இந்த மோகன் சி லாசரஸ் அவர்கள். இவருடைய பேச்சு நமக்கு பயன்படாத ஒரு விஷயம்தான். பைபிள்ல இருந்து இவர் சொல்றதெல்லாம் பைபிள் ஏத்துக்கல, இவராக கொடுக்குற விளக்கம். பைபிள் இருந்து இவராக கொடுக்குற விளக்கம் தான் இவர் சொல்றதெல்லாம். மனிதனுக்கு ஏற்றாது ஏற்காதது, நம்முடைய நம்முடைய வாழ்க்கைக்கு ஏற்காத விஷயத்தை தான் இவர் ரொம்ப விலாவரியா சொல்லுவார். அதனால நம்முடைய வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக கொண்டு செல்ல வேண்டும் என்பதை இறை நோக்கம். அந்த விஷயத்தை எப்படி சீரும் சிறப்புமா ஒரு செவ்வனே வழி கொண்டு போறது, அதை தான் இந்த பைபிள் எழுதி வச்சுக்குது. இந்த பாஸ்டருடைய நிலைமை பாருங்க. நம்மளே ஜெபம் பண்ணி சொல்லிட்டு அவங்க சுகமா இருப்பாங்க, நம்மளுக்கு நம்மகிட்ட காணிக்கை வாங்கிட்டு அவங்க சுகபோகமா இருப்பாங்க. காணிக்கை கொடுத்து நம்ம என்ன பண்றோம், மாதம் மாதம் சம்பளம் வாங்கி காணிக்கை பாகம் பத்து பர்சன்ட் போக மிச்ச காசை எல்லாம் அந்த மாசமே காலி பண்ணிட்டு வெறுங்கையோடு நிற்கிறோம். இந்த நிலை மாற வேண்டும் என்கிறது பைபிள். நீ ஒரு மனிதன் சந்தோஷமாக இருக்க வேண்டும், தன்னுடைய தான் சம்பாதித்த பணத்தை தானே வைத்து செலவு செய்து ஒரு சந்தோஷமான நிலைமையில் இருக்க வேண்டும், துக்கத்தோடு இருக்கக்கூடாது, கையிருப்பு பணம் இருக்க வேண்டும் என்பதை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறது இந்த வேதம். இந்த நிலைமையை மனிதன் அடைய வேண்டும். அதற்கு நாம் ஒரு நல்ல பகுத்தறிவு சிந்தனையோடு, ஒரு நல்ல எதிர்கால சிந்தனையோடு நாம் சந்ததி மேலே ஒரு கண் வைத்து அவர்களை கல்வியிலும் ஞானத்திலும் அறிவிலும் ஆரோக்கியத்திலும் அவரை கொண்டு வந்து ஒரு செல்லும் செழிப்புமான ஒரு சந்தோஷமான பிரச்சனை இல்லாத வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதை இறை நோக்கம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.